தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். நாம இன்னைக்கு இந்த பதிவுல ஜூலை பத்துக்கு பிறகு, அதாவது வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் பௌர்ணமிக்கு பிறகு நல்லதா நடக்கும், பௌர்ணமி தினத்தன்னைக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க மேன்மையை அடைய முடியும், இருக்கிற கஷ்டத்தை எல்லாமே போக்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையே உங்களுக்கு இந்த மாதம் தரப்போகுதா இல்லையா, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் என்ன, தாக்கங்கள் எப்படி அமைய போகுது, கொடூரமா பௌர்ணமி இருக்குமா இல்லை பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றம் நடக்குமா அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே நவகிரகத்துல ஒவ்வொரு கோளுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த இடப்பெயர்ச்சி சில ராசிகளுக்கு அசுப பலனையும் சுப பலன் மற்றும் அசுப பலனை கொடுக்கும். அந்த வகையில இந்த மாதம் கிரக நிலைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எதெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி சரியா அமைய போகுது, கவனமா எதில் செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். தனுசு ராசி அப்படிங்கிறது மற்றவங்கள உங்களோட நல்ல செயல்களாக நல்ல செயல்களால உங்க பக்கம் இழுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசி எப்பொழுதுமே ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுப்பீங்க. ஆனா அந்த செயலை செய்ய ஆரம்பிச்சுட்டா யாரு சொன்னாலும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் பின்வாங்கவே மாட்டீங்க. நீங்க ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தை முடிச்சு தீர்த்தாதான் மனம் நிம்மதியா இருக்கும். இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது மற்றவங்க உங்ககிட்ட கத்துக்கக்கூடிய ஒரு குணம். மற்றவங்களை இந்த ஒரு குணம் உங்களை கவரக்கூடியதாகவும் இருக்கும். அதே போல அமைதியா இருப்பீங்க. நீங்க ஆக்கப்பூர்வமான ஏதாவது விஷயத்த சிந்திச்சுட்டு தான் இருப்பீங்க. நிறைய விஷயத்த மனிதர்கள் உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும், உண்மை, உழைப்பு அப்படின்னு. அதே போல இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் இதுவுமே அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு ஏதோ ஒண்ணுன்னா தயங்காம எந்த விஷயத்தையுமே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் இருக்கிறவங்க இவங்க பிடிக்கும் இவங்க பிடிக்காது அப்படின்னு ஒரு சில காரணத்தை சொல்லுவாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் கிட்ட கேட்டா பாருங்க, எல்லோருமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரையுமே எந்த ஒரு குறையுமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் இவங்களோட ஒவ்வொரு நல்ல செயலாலையுமே இவங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் பெருசா இருக்கும். எல்லோருக்குமே இந்த நபர்கள் பிடிச்ச நபர்களா இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்க தாங்க இருப்பீங்க. உதவி அப்படின்னு ஒரு விஷயம் வந்தா கூட முதல்ல உங்ககிட்ட தான் உங்களோட நண்பர்கள் கேட்பாங்க. அதே போல சுற்றமும் நட்பும் அப்படிதான். யாருக்காச்சும் ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல உங்களை தான் தேடுவாங்க. நீங்க சொல்ற விஷயம் சரியா இருக்கும், அது எல்லோருமே நம்புவாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே மற்றவங்களோட வாழ்க்கையில கூட நல்லது மட்டும் தான் நடக்கணும் அப்படின்னு செயல்படுவாங்க. தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு விஷயத்த போராடினா கூட சரி, போராடியாச்சும் வெற்றி பெறணும் அப்படின்னு தீவிரமா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசி வந்து குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இருக்கும்.
இவங்க ஒரு விஷயத்த செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதில் வெற்றி உண்டாகும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எங்கு போனாலும் சரி, புகழ், அன்பு இப்படின்னு தனுசு ராசி அன்பர்கள் ஒரு முழுமையாக ஒரு வட்டத்துக்குள்ளே இருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒன்பது வருஷமா பொருளாதாரம் ரீதியாக, தொழில் ரீதியாக கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு மனக்குழப்பங்கள், உடல் ரீதியான பாதிப்புகள் எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள், அதாவது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நன்மைகளை பெற முடியும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் நீங்கும். ஏன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய அமைப்புகள் கோச்சார ரீதியாக சனி பகவான் சில அமைப்புகள் வந்துட்டு ரொம்பவுமே நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதனால நல்ல முன்னேற்றம் வரும். நீங்க வியாழக்கிழமையில குரு பகவானையும் வியாழக்கிழமையில முருகப்பெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க, நன்மைகள் பலவும் உங்களை வந்தடையும். முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கி நலமுடன் வாழ இந்த ஒரு விஷயம் நல்லதா இருக்கும். உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படின்னும், குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமான் மற்றும் குரு பகவான் அருளால் எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இப்போ வந்துட்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன விதமான நன்மைகள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, ஜோதிடர் நம்பர், அதை பயன்படுத்திக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏழாம் இடத்து சூரியன், ஏழாம் இடத்துல ராசிநாதன், ஏழாம் இடத்து அதிபதி, இது எல்லாமே ஒரு சிறப்பான அமைப்பா அமைஞ்சிருக்கு. இந்த அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கு. உங்களுக்கு இந்த மூன்று அமைப்புகளுமே ஒன்றா இருக்குது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு, அற்புதமான பலனை கொடுக்கும். கோச்சாரத்துல சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது ராஜ வசியத்தையே ஏற்படுத்தும். இந்த சமயத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நல்லதா நடக்கும். ஒன்பது வருஷமா நீங்க பட்ட கஷ்டம், துன்பம் இது எல்லாமே காணாமல் போகும். இப்போ நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே நன்மை அதிகரிக்கும். உங்களோட திறமை வெளிப்படும். இவ்வளவு நாள் முடியாது, என்னால முடியல அப்படின்னு நீங்க விட்டிருந்த வேலையை கூட சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. உங்களை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட போறாங்க. சமூகத்துல நல்ல ஒரு அந்தஸ்து, பேர், புகழ், மரியாதை இது எல்லாமே உயர்ந்து காணப்படும். சொல்லப்போனா உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை பல மடங்கு உயரும்.
உங்களின் ஆளுமை பண்பால் எதுலேயுமே நீங்க ஆட்சி செய்ய போறீங்க. நிர்வாக திறமை சிறப்பாக வெளிப்படும். கடவுளோட ஆசையால எல்லா விஷயத்திலுமே அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனா மனதுல மகிழ்ச்சி பொங்கும். சுப காரியத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும். மறுமணம் செய்ய காத்துட்டு இருந்தவங்களுக்கான அதற்கான நேரம் அமையும். காதல் உறவில் இனிமை அதிகரிக்கும். காதல் திருமணம் நிறைவேறும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள், ஐடி, ஊடகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகவும் ஒரு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலே இருக்கிறது உங்களுக்கு வலிமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயலா பார்க்கப்படுது. வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் பலம் இழப்பாங்க. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லையுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். கடந்த கால கஷ்டங்கள்ல இருந்து முழுமையா வெளியேற போறீங்க. எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பலவும் வந்து சேரும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்புன்னு கூட சொல்லலாம். குருவின் பார்வையிலிருந்து ராகு பகவான் தன்னோட வீட்டை தானே இந்த மாதம் பார்க்கறாரு. இதனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே பிரம்மாண்டமான வெற்றியவே தரும். தெளிவான சிந்தனை, காரியத்துல சிறப்பா திட்டமிட்டீங்கன்னா வெற்றி பெறும் அமைப்பு உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு கனவு மெய்ப்படும். சேமிப்புல அதிகமா கவனம் செலுத்துங்க. பொருளாதாரம் உயர்வடையும். எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா பயணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். பணி சுமை அலைச்சலை கொடுக்கும். நீங்க உங்களோட அம்மாவோட உடல் நலத்துல அதிகமா அக்கறை செலுத்தணும். அம்மாவுடன் வி விவாதம் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கணும். உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம் சென்று தினமுமே வழிபட்டுட்டு உங்களோட சுப காரியங்களை தொடங்குங்க, நல்லது நடக்கும். அதே போல இந்த பௌர்ணமி தினத்துல என்ன செஞ்சா நன்மைகள் வரும் அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்கள் பௌர்ணமி தினத்தன்றைக்கு குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று வழிபடுங்க. உங்களோட குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் இப்போ கிடைக்கக்கூடிய அம்சம். இந்த அம்சம் வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்லது நடக்கவும், தடைகள் நீங்கி செல்வ நிலை வளரவும் உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இந்த மாதம் மட்டும் இல்லை, தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல மறக்காம தவறாம உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா குடும்பத்தோட வழிபாடு செய்யறது இன்னுமே நல்ல பலனா இருக்கும். நீங்க வச்சிருந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வாங்க. இந்த இந்த பௌர்ணமியில நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயம் அடுத்த பௌர்ணமியில உங்களுக்கு பல மடங்கு நன்மையா வந்தடையும். தனுசு ராசி அன்பர்கள், இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்களா, உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நாங்களுமே உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்துலையுமே சிறப்பான முன்னேற்றமும் சிறப்பான வாழ்க்கையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்யணும். குரு பகவான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நீங்க கத்துக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு பகவான், அதனாலதான் குரு பகவான் வழிபாடு. மேலும் பௌர்ணமியில குலதெய்வ வழிபாடு, இது ரெண்டுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்ச நல்ல காரியம் ஒண்ணு கூடிய விரைவில் கைகூடும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.